தான் இந்த உயிரை நம்ம வந்து இழந்திருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்காரு அதனால இதை விபத்தா பார்க்க முடியாது போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அறிந்து விழுந்துருச்சு மேல அப்படின்னா அது அது விழுந்து கிடக்குது நீங்க கவனம் பண்ணுங்க அதை அப்புறப்படுத்துங்க அப்படின்னா அதுல அவங்க சொறாங்க பாருங்க இறந்தும் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அணைக்கவே செஞ்சிருக்காங்க அப்படின்னா முதல்ல முதல்ல இல்லை முதல்ல இது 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 நம்முடைய வாழ்விடம் இல்லை வாழ்ந்துக்கிட்டு இடம் வேற மொத்தமா நகரத்துக்குள்ள நாங்கள் ஆதி தமிழ் குடிகள் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து எங்களை எல்லாம் தூக்கி செம்மஞ்சேரி கண்ணகினர் கல்லுக்குட்டை பெரும்பாக்கத்துக்கு தள்ளுனதே இவங்க தான் நான் திருப்பி திருப்பி சண்டை போட்டேன் எங்களை கூட்டிகிட்டு போறேன் சரி இங்கே யார குடிவு பயன்னு கேட்டேன் அதுக்கு பதிலே கிடையாது எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல் எங்களை வந்து நீங்க போட்டுட்டு இதெல்லாம் கட்டடம் இவ்வளவு இதெல்லாம் மனிதர்கள் குடியிருக்கிற வீடு மாதிரி இருக்கா மட்டும் எல்லா வீடுகளையும் மின் இணைப்பு எப்படி தொங்குது பாருங்க தெரியலங்க பாருங்க நீ இதுல எப்படி இது பாதுகாப்பா இருக்கும் இவ்வளவு குழந்தைகளை வச்சுட்டு இப்ப இறந்து போயிட்டாங்க இந்த பிள்ளைய ரெண்டு பேருடைய எதிர்காலத்தை பாருங்க இப்ப கணவர் அவர் உடல்நிலை சரியில்லை அவருக்கு தோல் நோய் இருக்கு அவரால் வேலைக்கு போக முடியாது ஒரே ஒரு மனுஷியுடைய உழைப்புல தான் இந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்தது இப்ப அவ இல்ல உயிரோட நிலம் என்ன நீங்க எப்படி இந்த சமூகத்தை பாக்குறீங்க சாலை ஓரத்துல மலங்கழிக்கிறவனை விட அந்த மலத்தை அள்ளி சுப்பிரப்படுத்துறவனை துப்பரப்படுத்துறான்ல தூய்மைப்படுத்துறான்ல அவனா அச்சிங்கமான்னு நினைக்கிற சமூகம் இது குப்பையை போடுறவனை விட்டுட்டு குப்பையை அள்ளி சுத்தப்படுத்துறவன குப்பைக்காரன்னு கேவலமா பாக்குற சமூகம் இது இதுகிட்ட போய் இதுகிட்ட போய் என்ன என்ன நீங்க நீதி கேட்பீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு நீங்க உடனே போய் நிவாரணம் பத்து லட்சம் கொடுத்து அவன் குடும்பத்தில் இருக்க பிள்ளைகள எல்லாம் அரசு படிக்க வைக்கும் அவங்களுக்கு எதிர்காலத்துல அரசு வேலை கொடுக்கும் நீங்க இப்ப இந்த பிள்ளைகளுக்கு யார் படிக்க வைப்பா கள்ளச்சாராயம் வித்தவன் கள்ளச்சாராயம் குடிச்சவனை விட இவங்க இவங்க இந்த நாட்டில் குப்பையில அள்ளி அழுக்கை அள்ளி சுத்தப்படுத்துற பணியை விட ஒரு தூய்மையான பணி ஒன்று இருக்கா சொல்லுங்க இதே இவர்களுக்கு காலுக்கு பூட்ஸ் கையில் அந்த பிளாஸ்டிக் அந்த கிளவுஸ் கொடுத்துருந்தா இந்த பா இந்த மாதிரி இந்த நின்றுட்டு போனாங்க அவங்க எல்லாம் காலில் செருப்பு தான் நீ நீங்கள் பார்த்தீங்களா கூட நின்று பேசணும் இல்லை

அப்போ இவனை வந்து நீ என்ன என்ன அலட்சியப்படுத்துகிற நீ இந்த குப்பையல்ற தொழிலாளர்களுக்கானல அந்த துப்புரவு பணியாளனை கூட நீ தனியார் ஒப்படைக்கிறானா இப்போ நான் ராம்கீனு ஒரு நிறுவனம் நான் எடுத்திருக்கேன் இவர்களையெல்லாம் ஒப்பந்தத்தில் எடுத்து இந்த நாட்டை தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையை சுத்தமாக வச்சு கொடுக்கணும்னு நான் எந்த கோயிலுக்கு வேண்டிக்கிட்டேன்னா இப்போ வேலை செய்கிற இவருக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா இந்த முதலாளி முதலாளிக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா அரசு ரெண்டு ரெண்டாயிரம் இரநூத்தி எழுபது கோடி மாசத்துக்கு கொடுக்குது அவனுக்கு அவன் மொத்தமாகவே மொத்தமாகவே நிரந்தரப்படுத்திய முப்பது முப்பது ஒரு மாதத்துக்கு எங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்தாலே எழுபது கோடி கிட்ட செலவாகுது மீதி இரநூறு கோடி அவனுக்கு போகுது நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்கள் யாருக்கு போகுது பத்து மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி டண்டர் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு நீ குப்பை அழுற உங்களால் நம்ப முடியாத பாருங்கள் ஒரு கிலோ ஒரு கிலோ குப்பையை கூட்டி அல்றதுக்கு பன்னெண்டு ரூபா செலவு பண்ணுறேங்குது பன்னெண்டு ரூபா செலவு பண்ணுறேங்குது அரசு பன்னெண்டு ரூபாயா ஒரு கிலோ குப்பை அல்ல தம்பி இதெல்லாம் என்ன கொடுமை பாருங்கள் எப்படி வைக்கிது பாருங்கள் கார்பரேஷன் கழிவறையை கழுவுறதுக்கு முன்னூற்றி ஐம்பது ரூபா போடுது ஊரு கழிவறையை கழுவுறதுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா தெண்டத்துக்கு போட்டு காசை போட்டு எடுத்து எடுத்து கொள்ளையடிச்சு சுரங்கி இந்த குப்பை எழுறவனே வச்சுக்க மாட்டேன் வாத்தி அற வச்சுக்கிற மாட்டேன் போக்குவரத்து தொழில் அழி வச்சுக்க எல்லாத்தையும் கொடுத்துருவேன் நீ என்ன பண்ணுவ சாராயங்காச்சி விற்ப சாராயங்காய்ச்சியாக ஊற்றி கொடுக்குறவனே அரசு வேலையாக வச்சுப்பேன் வேற இந்த வேலையே நீ அரசு வேலை எல்லாமே தனியாருக்கு கொடுத்தாரு பதில் வச்சுருக்கியா எல்லாத்தையுமே உன்னால நிர்வகிக்க முடியாதுன்னு தனியார்ட்ட கொடுத்து கல்வி மருத்துவம் போக்குவரத்து மின் உற்பத்தி விநியோகம் குடிநீர் விநியோகம் சாலை ஓடுதல் பராமரித்தல் எல்லாத்தையுமே நீ தனியார் கொடுத்துட்டீங்கன்னா இந்த குப்பை குப்பை எல்ல தூய்மைப்படுத்துகிற தூய்மை பணியாளர் எல்லாம் எந்த வேலையும் நீ செய்வே எதுக்கு ஒரு அரசு இதுக்கு வெக்க மயிரில்லாமல் பல லட்சம் கோடியை கொட்டி தேர்தல் அதுக்கு ஒரு முதல்வர் அதுக்கு பல அமைச்சர் எதுக்கு எதுக்கு சொல் எந்த வேலை நீ செய்வேன் இதுல இவன் கேட்கிற பணி நிரந்தரம் என் பிள்ளைகள் கேட்கிற பணி நிரந்தரங்கிறது பணி பாதுகாப்பு இந்த இந்த இங்க பாருங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் இந்த பணியை செய்யறாங்கன்னு நினைக்கிற அரசு வேலைன்னு கொடுத்தா யாரும் அல்லுவான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன் இந்த முடி பணி இருக்குல்ல இன்னைக்கு எங்க மருத்துவர் குளம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அவங்க தான் செய்யறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா இன்னைக்கு என்னோட வா எல்லா பயிலும் முழுக்க இந்த சலூன் கடை இந்திய வச்சிருக்கேன் சட்டை இது மொத்தமா இந்த சட்டை ஆயிரத்தி ஐநூறு ஒரு தடவை தேய்ச்சி தர இருபத்தி அஞ்சு ரூபாய் பத்து தடவை தேய்ச்சினா சட்டை அதிகமா இருக்கு தேய்க்கிறேன் யாரு தெரியுமா ஆள் கிடையாது வேற ஆள் நீ வந்து வருவா எங்க இருக்கோ வேலை இல்ல வேலைன்னா எந்த வேலைக்கும் வந்து செய்வான் இப்ப நான் வந்துட்டேன் இந்த தனியார் ஒப்பந்தத்தை தூக்கிட்டேன் அரசு பணின்ட்டின என் பிள்ளை படிச்சவன் எல்லாரும் என்ன நான் போட்டு கொடுத்துருவேன் கிளவுஸ் கொடுத்துருவேன் உயர்ந்த வாகனம் கொடுத்துருவேன் இப்படி இந்த கேவலமானது இல்லை என் நீ உலக நாடு எல்லாம் போரில் அந்நிய முதலீடு இருக்கு சிங்கப்பூர் போனேன் சிங்கப்பூர் தான் குப்பையா அல்லதா அதை பார்க்கறது அதை பார்க்கணும்ல பிரிட்டன் தான் பண்ணுதா அரபு நாடுகள்லாம் இப்படி தான் குப்பையா அப்போ அப்ப அப்ப நீங்க இதில் எந்த கேள்விக்கு பதில் இருக்கு பணி நிரந்தரம் வேணாம்னு சொல்றது பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கேட்கிறான் அது வேணாமா செவிலியர் செவிலியர் கொரோனா நேரத்தில் தேவதைகளாக தெரிஞ்ச செவிலியர் கேட்குறாங்க எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணணும் அது வேணாமா அரசு மருத்துவர்கள்

சொல்லு எப்படி இருக்கு மருத்துவ காப்பீடு ரெண்டு லட்சம் அரசு கொடுக்கும் இறந்தா பத்து லட்சம் அரசு கொடுக்கும் என் உழைப்ப முதலாளி சுரண்டி அவன் சம்பாரிச்சுட்டு போவான் என்ன இது எந்த வழியில நியாயம் சொல்லுங்க எந்த வழியில் நியாயம் இந்த காசுகளை வச்சு எனக்கு பணி நிரந்தரம் பண்ணி விட்டுரு அவ்வளவுதானே ஏன் நீ பண்ண மாட்டேன் ஓய்வு பெறும்போது எனக்கு ஓய்வூதியம் கொடுக்கணும் ஊக்கத்தொகை கொடுக்கணும் எனக்கு நிலுவைத் தொகையை கொடுக்கணும் அதுக்கு வந்துட்டு காசு இல்லை ஏன்னா பத்து லட்சம் கோடி கடனை வாங்கி நீயே கடன்காரப்பா இருக்க அப்ப நீ இவங்களை இதை செய்ய மாட்ட இப்ப நான் ஒப்பந்த கூலி இவர் வந்து எனக்கு நிரந்தரமாக்குன்னு நிரந்தரமாக்குறா இவனை தூக்கிட்டு வேலை இல்லாம இருக்க எனக்கு வேலை கூட இவனை சேர்த்துக்குவேன் இவன் போற அண்ணா இவனை தள்ளிட்டு இவனை கூப்பிடுவேன் தான் ஒப்பந்த கூலியெல்லாம் எங்களை வச்சுக்கிறேன் இப்ப இது எந்த மாதிரியான அணுகுமுறைங்கிறத இது நிர்வாக திறமையுள்ள ஒரு அரசின் வேலை இது இல்லை கடந்த மாதம் நீங்க இருங்க நீங்களே சோசலிச கியூவாவை காப்போம்னு ஒரு ஒரு மாநாடு சோசலிச கியூவாவில் கல்வி மருத்துவம் போக்குவரத்து எல்லாத்தையும் அரசு தானே வச்சிருக்கு நீ எல்லாத்தையும் தனியார் கொடுத்த கண்ணகி நகரில் இன்னமும் பல இடங்களில் மின்சார கேபிள்கள் தொங்கிட்டு இருக்கு மக்கள் அச்சத்தோடு இருக்கிறாங்க எங்களுக்கு அவங்கள பொறுத்த வரைக்கும் நாங்க ஒரு உயிரே இல்லையே உயிரா நினைச்சிருந்தா உயிரா இருந்தா இடத்துல விட்டுருப்பான் என்னை தூக்கிட்டு வந்து போட்டு எனக்கு என்ன சென்னையில முதன்மையான நகரங்களே கழிவு நீர் மழை நீர் வழிந்து மின் மின்கட்சி ஏற்படுது எதுவுமே இல்ல உலகத்துல மக்களின் உயிர் மீது அக்கறை கொண்ட ஒரு அதிகாரம் இருந்தால் அது கவலைப்படும் நேரம் வருது பருவம் மாறுது அப்ப சரி பண்ணணும் எங்கெங்க மின் இணைப்பு சரியா இல்ல எங்கெங்க மின் கட்சி ஏற்படு பார்த்தது சரி பண்ணணும் அதை பத்தி கவலைப்படாம அரசிட்ட நீங்க போய் அந்த அதிகாரத்தை நிறுவிட்டு விட்டு இப்ப போய் கோவப்பட்டு என்ன பண்றது ஒரு உயிர் போனா கோபப்படுறம் கத்துறோம் யாராவது செத்து செத்து உங்களுக்கு உணர்வு கொடுக்கணும் உங்களுக்கு புரிய வைக்கணும்னா எத்தனை பேர் சாகிறது சொல்லுங்க உங்களுக்கு நம்ம யாராவது சாகணும் அது சாவணம் மனு கொடுத்தா மனு கொடுத்தா கேட்க மாட்டீங்க யாராவது மரணிச்சா திரும்பி பாப்பீங்கன்னா எப்படி இருக்குது அதாவது நீங்க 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 சாராயம் குடிச்சு சத்தவனுக்கு வந்து அறிவிச்சது போல இந்த பிள்ளைகளின் கல்விக்கான எதிர்காலத்தை கல்வி செலவு செலவு பணப்பு நிதி எதிர்கால பாதுகாப்பான வாழ்வுக்கு அரசு ஏனா இது வந்து நம்முடைய நிர்வாக குறைதா இது கவனக்குறைவு ஏன்னா இங்க இந்த மாதிரி இது அருந்து இருக்குது இந்த மழை நேரத்தில் அப்படின்னு மணிகண்டன் ஒரு தம்பி வந்து மின்னகத்துக்கு வந்து இரண்டு முறை அழைச்சி பேசியிருக்கிறாரு புகார் அளிச்சிருக்கிறாரு அதுக்கப்புறமா அவங்க நாங்க இவள் எதிர்காலத்துக்கு இவன் எதிர்காலத்துக்கு யார் பொறுப்பு இருக்கிறது யார் பொறுப்பு இருக்கு இது வந்து தூய்மை பணியாளர்களுடைய நீர்கடிச்சிருங்க ஒரு நாட்டின் தூய்மை பணிங்கிறது ரொம்ப அடிப்படை தூய்மை பணிங்கிறது அடிப்படை வார்த்தையில நீங்க சுகாதாரமான நாடுங்க சுகாதார துறை வைக்கிறீங்க நாடே கிளீன் இந்தியாவுக்கு பலாயிரம் கோடியை கொட்டுது கிளீன யார் பண்றா இவன் தான் பண்ணணும் அப்போ இவனை வந்து நீ என்ன பையன நீ இந்த குப்பையல்ற தொழிலாளர்களுக்கானல அந்த துப்புரவு பணியாளனை கூட நீ தனியார் ஒப்படைக்கிறானா இப்போ நான் ராம்கீனு ஒரு நிறுவனம் நான் எடுத்திருக்கேன் இவர்களையெல்லாம் ஒப்பந்தத்தில் எடுத்து இந்த நாட்டை தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையை சுத்தமாக வச்சு கொடுக்கணும்னு நான் எந்த கோயிலுக்கும் வேண்டிக்கிட்டேன்னா இப்போ வேலை செய்கிற இவருக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா இந்த முதலாளி முதலாளிக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா அரசு ரெண்டு ரெண்டாயிரம் இருநூத்தி எழுபது கோடி மாசத்துக்கு கொடுக்குது அவனுக்கு அவன் மொத்தமாகவே மொத்தமாகவே நிரந்தரப்படுத்திய முப்பது முப்பது நாயிரம் ஒரு மாதத்துக்கு எங்கள் பிள்ளைகளுக்கு கொடுத்தாலே எழுபது கோடி கிட்ட செலவாகுது மீதி இரநூறு கோடி அவனுக்கு போகுது நான் கேட்குறதுக்கு பதில் சொல்லுங்க யாருக்கு போகுது பத்து மாதத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி கண்டர் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு நீ குப்பை அழுற உங்களால் நம்ப முடியுது பாருங்க ஒரு கிலோ ஒரு கிலோ குப்பையை கூட்டி அழுறதுக்கு பன்னெண்டு ரூபா செலவு பண்ணுறேங்குது பன்னெண்டு ரூபா செலவு பண்ணுறேங்குது அரசு பன்னெண்டு ரூபாயா ஒரு கிலோ குப்பை அல்ல தம்பி இதெல்லாம் என்ன கொடுமை பாருங்கள் எப்படி வைக்கிறது பாருங்க கார்பரேஷன் கழிவறையை கழுவுறதுக்கு முன்னூற்றி ஐம்பது ரூபா போடுது ஊரு கழிவறையை கழுவுறதுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா தெண்டத்துக்கு போட்டு காசை போட்டு எடுத்து எடுத்து கொள்ளையடிச்சு சுரங்கி இந்த குப்பை எழுறவனே வச்சுக்க மாட்டேன் வாத்தியாரை வச்சுக்கிற மாட்டேன் போக்குவரத்து தொழில் அலிய வச்சுக்க எல்லாத்தையும் கொடுத்துருவேன் நீ என்ன பண்ணுவ சாராயங்காச்சி விற்ப சாராயங்காய்ச்சியை ஊற்றி கொடுக்குறவனே அரசு வேலையா வச்சுப்பேன் வேற இந்த வேலையை ஏன் அரசு வேலை எல்லாமே தனியாருக்கு கொடுத்தேன் பதில் வச்சிருக்கியா எல்லாத்தையுமே உன்னால நிர்வகிக்க முடியாதுன்னு தனியார்ட்ட கொடுத்து கல்வி மருத்துவம் போக்குவரத்து மின் உற்பத்தி விநியோகம் குடிநீர் விநியோகம் சாலை ஓடுதல் பராமரித்தல் எல்லாத்தையுமே நீ தனியார் கொடுத்துட்டீங்கன்னா இந்த குப்பை குப்பை அல்ற தூய்மைப்படுத்துகிற தூய்மை பணியாளர் எல்லாம் எந்த வேலையும் நீ செய்வே எதுக்கு ஒரு அரசு இதுக்கு வெக்க மயிரல்லாமல் பல லட்சம் கோடியை கொட்டி தேர்தல் அதுக்கு ஒரு முதல்வர் அதுக்கு பல அமைச்சர் எதுக்கு எதுக்கு சொல் எந்த வேலை நீ செய்வ இதுல இவன் கேட்கிற பணி நிரந்தரம் என் பிள்ளைகள் கேட்கிற பணி நிரந்தரங்கிறது பணி பாதுகாப்பு இந்த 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 பாருங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் இந்த பணியை செய்யறாங்கன்னு நினைக்கல அரசு வேலைன்னு கொடுத்தா யாரும் அள்ளுவான் நான் உங்ககிட்ட கேட்கிறேன் இந்த முடி பணி இருக்குல்ல இன்னைக்கு எங்க மருத்துவர் குளம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அவங்க தான் செய்யறாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா இன்னைக்கு என்னோட வா எல்லா பயிலும் முழுக்க இந்த சலூன் கடைன்னு இந்த சலவை தொழிலாளி இருக்குல்ல இது மொத்தமா இந்த சட்டை ஆயிரத்தி ஐநூறு ஒரு தடவை தேய்ச்சி தர இருபத்தஞ்சு ரூபா ரூபாய் பத்து தடவை தேய்ச்சன்னா சட்டை காசோட அதிகமா இருக்கு தேய்க்கிறேன் யாரு தெரியுமா எங்க ஆள் கிடையாது வேற ஆள் நீ வந்து வருவா எங்க இருக்கும் வேலை இல்ல வேலைன்னா எந்த வேலைக்கும் வந்து செய்வான் இப்ப நான் வந்துட்டேன் இந்த தனியார் ஒப்பந்தத்தை தூக்கிட்டேன் அரசு பணின்ட்டு என் பிள்ள படித்தவன் எல்லாரும் என்னென்ன போட்டு கொடுத்துருவேன் க்ளவுஸ் கொடுத்துருவேன் உயர்ந்த வாகனம் கொடுத்துருவேன் இப்படி இந்த கேவலமானது இல்லை என் நீ உலக நாடு எல்லாம் போரியில் அந்நிய முதலீடு இருக்கு சிங்கப்பூர் போனேன் சிங்கப்பூர் இப்படி தான் குப்பை அழுதா அதை பார்க்கறது அல் அதை பார்க்கணும்ல பிரிட்டன் இப்படி தான் பண்ணுதா அரபு நாடுகள்லாம் இப்படி தான் குப்பை அப்ப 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 நீங்க இதுல எந்த கேள்விக்கு பதில் இருக்கு பணி நிரந்தரம் வேணாம்னு சொல்றது பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கேட்கிறான் அதுவும் வேணாமா செவிலியர் செவிலியர் கொரோனா நேரத்தில் தேவதைகளா தெரிஞ்ச செவிலியர் கேட்கிறாங்க எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணணும் அது வேணாமா அரசு மருத்துவர்கள் போக்குவரத்து தொழிலாளர்கள் Ananya's நானா Nani Homes a paradise for senior citizens ால அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான் சவுத் நம்பர் டிராவல் பிராண்ட் நம்பர்ச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்